Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது கருணை விழியால் அருள்மழை பொழியும் செங்கீரை பருவத்தின் 8வது பாடல். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். ஒளியே இரு புருவத்தின் ஒளி மையமே, ஒலிக்கின்ற ஓங்காரமே, எளியேன் என் இதயத்தில் இன்ப ஊற்றே, இப்பிறப்பின் இருப்பிடமே, களியே என் நெற்றியிடையே களிநடனம் காட்டுகின்ற காமாட்சியே, குளிர் தருவே குண்டலினி தவயோகமே, கொஞ்சுமொழி அஞ்சுகமே. தொடர்வது செங்கீரை பருவத்தின் 8வது பாடல். பரிமளம் ஊறிய உச்சியின் உச்சி பதிந்தாடச் சுடர் பொன் பட்டமுடன் சிறு சுட்டியும் வெயிலோடு பனிவெண் நிலவாடத் திருநுதல் மீது எழு குருவையர் வாட தெய்வ மணம் கமழும் திருமேனியின் முழு மரகத ஒளி எண் திக்கும் விரிந்தாடக் கருவிளை நாறும் குதம்பை ததும்பிய காது தழைந்தாடக் கதிர்வெண் முறுவல் அரும்ப மலர்ந்திடு கமலத் திருமுகனின் அருள் விழியொடும் வளர் கருணை பொழிந்திட ஆடுக செங்கீரை, அவனி தழைந்திட மௌலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. இப்பொழுது பாட்டின் தெளிவுரையை சிந்திப்போம். நறுமணம் வீசுகின்ற அழகான உச்சிக்கொண்டை அமைந்துள்ள தலைப்பாகம் அழுத்தமாக ஆட, ஒளி வீசக்கூடிய தங்கப் பட்டத்துடன் சுட்டியும் ஆட, வெயிலுடன் குளிர்ந்த வெண்மையான நிலவை போல் அழகிய செல்வ வளமிக்க நெற்றியின் மீது புல்லின் நுனியில் பனித்துளி போல சிறு வியர்வை துளி ஆட, மரகதம் போன்ற பச்சை ஒளி தெய்வ மணம் கமழ்கின்ற உடலில் பொருந்தி அதன் ஒளி எட்டு திக்கும் படர்ந்து வீச, நீலோத்பலம் மணக்கும் குதம்பை என்ற காதணி பொருந்திய காது தளிர்த்து ஆட, பிரகாசம் மிக்க வெண்மையான புன்னகை தோன்ற மலர்கின்ற தாமரை மலர் போன்ற சிறந்த உன்னுடைய முகம் தோற்றம் தருகின்றது. அதில் அருள் நிறைந்த கண்களில் கருணை மழை பொழியுமாறு செங்கீரையை ஆடுக. உலகம் செழிக்க முடியை அணிந்தவளே செங்கீரை ஆடி அருள்க. தொடர்வது இப்பாட்டின் கடினமான சொற்களின் பொருள். பரிமளம் நறுமணம், முச்சி கொண்டை, நுதல் நெற்றி, எண் திக்கு எட்டு திக்கு, குதம்பை ஒரு வகையான காதில் அணியும் அணிகலன், மௌலி தலையில் பொருந்தும் கிரீடமாகிய மணிமகுடம், மாயாபீஜமாகிய கடலில் கௌஸ்துப மணியைப் போல் உண்டான பாண்டியராஜனுடைய பெண்ணான ஸ்ரீ மீனாட்சி தேவியானவள் மாயாபீஜத்தின் நடுவில் வசிக்கிற காரணத்தை கொண்டு அந்த பீஜாட்சரத்தை நாம் தினமும் ஜபிப்போம், நமஸ்கரிப்போம். அன்னையின் கருணை விழிகளில் பொழியும் அருளை தினமும் நாம் பருகுவோம். தொடர்வது கருணை விழியின் அருள்மழையை இசையாய் அனுபவிக்கும் நேரமாகும். கேட்போம், துய்ப்போம்.
பரிமளம் ஓரிய உச்சியின் முச்சி, பரிமளம் ஊறிய உச்சியின் மூச்சி பதிந்தாட ஆட. பரிமளம் ஊறிய உச்சியின் மூச்சி பதிந்தாட ஆட. சுடற்பொன் பட்டமுடன் சிறு சுட்டியும், சுடற்பொன் பட்டமுடன் சிறு சுட்டியும் வெயிலொடு பனிவெண்ணிலவாட, வெயிலொடு பனிவெண்ணிலவாட. திருநுதல் மீதெழி குறும்பையர் வாட, திருநுதல் மீதெழி குருவையர் வாட தெய்வ மனம் கமழும். திருநுதல் மீதெழி குருவையர் வாட தெய்வ மனம் கமழும். திருமேனியின் முழு மரகத ஒளி, திருமேனியின் முழு மரகத ஒளி என் திக்கும் பிரிந்தாட ஆட. திருமேனியின் முழு மரகத ஒளி என் திக்கும் விரிந்தாட ஆட. கருவிளை நாரும் குதம்பை ததும்பும், கருவிளை நாரும் குதம்பை ததும்பிய காது தழைத்தாட ஆட. கருவிளை நாரும் குதம்பை ததும்பிய காது தழைந்தாட. கதிர்வெண் முறுவல் அரும்ப மலர்ந்திடு, கதிர்வெண் முறுவல் அரும்ப மலர்ந்திடு கமல திருமுகனில். கதிர்வெண் முறுவல் அரும்ப மலர்ந்திடி கமல திருமுக நில். அருள்விழியோடு வளர் கருணை பொழிந்திடு, அருள்விழியோடு வளர் கருணை பொழிந்திடு ஆடுக செங்கீரை.
ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மௌலி புனைந்தவள், அவனி தழைத்திட மௌலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை. அவனி தழைத்திட மௌலி புனைந்தவள் ஆடுக செங்கீரை, ஆடுக செங்கீரை, ஆடுக செங்கீரை.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழுடன் மதுரையில் நடைபெறும் மாதவாரியான திருவிழா வைபவங்களை இங்கே சிந்திப்போம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. முதலில் நாம் சிந்திக்க இருப்பது சித்திரை திருவிழா. தமிழ் மாதத்தின் முதல் மாதமான சித்திரையில் நடைபெறும் இத்திருவிழா மதுரை மக்களை மட்டுமல்லாது உலகில் உள்ள தமிழர்கள் யாவரையும் கவரக்கூடிய ஒரு பெரு விழாவாகும். சைவ வைணவ ஒற்றுமைக்கு வித்திடும் இத்திருவிழா நாயக்க மன்னர்கள் காலத்தில் சிறப்புடன் கொண்டாட ஏற்பாடு செய்யப்பட்டது. முதல் நாள் கொடியேற்றத்துடன் துவங்கும் இத்திருவிழா அன்னை மீனாட்சியின் திருமண விழாவுடன் தேர் திருவிழா மற்றும் தீர்த்தவாரியுடன் நிறைவு பெறுகிறது. இத்திருவிழா சமயத்தில் அடுத்துள்ள கோவில்களில் உள்ள மூர்த்தங்கள் யாவையும் இங்கே இதில் பங்கேற்க கொண்டு வரப்படுகின்றன. இதற்கான பல கதைகள் மதுரையில் வழங்கப்படுகின்றன. இவைகளில் குறிப்பிடத்தக்க கதை, அருகில் உள்ள அழகர் கோவிலில் இருந்து அழகர் கள்ளழகர் என்ற பெயருடன் தனது தங்கையின் திருமணத்திற்கு புறப்பட்டு வருவதும், ஆயின் அவர் வந்து சேரும் முன் திருமணம் முடிந்து விடுவதால் மிகுந்த ஏமாற்றத்துடனும் கோபத்துடனும் திரும்புதலும், அவரை அவரின் இடமான அழகர் கோவில் சென்றடையும் வரை அவரின் கோபத்தை குறைக்கும் வகையில் இரு தினங்கள் அவர் ஆராதிக்கப்படுவதும் இன்றும் தொடர்ந்து நடைபெறுகின்றன. சைவ வைணவ ஒற்றுமைக்கு ஒரு பாலமாக இந்நிகழ்வு அமைந்துள்ளது. பொதுவாக கோவில்களில் 10 நாட்கள் நடைபெறும் இத்தகைய விழாக்களில் மதுரை நகரில் மட்டும் மேலும் 2 நாட்கள் கூடி 12 நாட்களாக கொண்டாடப்பெறுவது சிறப்பாகும். முதல் நாள் கொடியேற்றத்துடன் தொடங்கும் இத்திருவிழாவின் 8வது நாளில் அம்மைக்கு பட்டாபிஷேகமும், 9ஆம் நாள் மீனாட்சி அம்மையின் திருவீதி உலாவும், 10வது நாளில் மீனாட்சி சுந்தரேஸ்வரரின் திருமண வைபவமும், அடுத்த நாள் தேரில் வலம் வருவதும், அதைத் தொடர்ந்து தீர்த்தவாரியுடன் இத்திருவிழா நிறைவடைகிறது. வைகாசி மாத திருவிழா நாளை தொடரும். இனிய சங்கீதத்தையும் இயலான உரையையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.